இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு Kara chutney இதை மாதிரி அரைச்சி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். காரத்துக்கு காஞ்ச மிளகாய் நான் ஒரு ஆறு சேர்த்துருக்கேன். காரம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் அந்த சட்னி வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தக்காளியை நல்லா பெரிய தக்காளியாக பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி அதையும் இதில் வெட்டி சேர்த்துடலாம். பூண்டு வந்து அஞ்சு பல் பூண்டு, பெரிய பல்லாக அஞ்சு பல் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துடலாம். இனி இதில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் கூடவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சட்னி. எண்ணெய் நல்லா சூடாகட்டு, சூடானோன்னா கடுகு போட்டு பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா சட்னியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கிண்டு மட்டும் கிண்டிட்டு எடுத்துட்டிங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும், அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்படி பிடிக்காதவங்க, பச்சை வாசனையாக இருக்கிறது பிடிக்காதவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு திறந்துட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். அப்போ வந்து இந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ரெண்டு டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். அதேமாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து சட்னி ரெடி ஆகிட்டுது. இந்த சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.